ஒரு மனுஷன் வந்து மிருகங்கிட்ட இருக்கிற அத்தனை குணமும் அந்த ஒத்த மனுஷனுக்குள்ளே இருக்குது அது எப்படின்னா சில சமயம் அவங்க வந்து ஆமை மாதிரி ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க சில சமயம் சிறுத்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க சில சமயம் குரங்கு மாதிரி எல்லோரையும் பிச்சு பிச்சு போடுவாங்க சில சமயம் பசுமாடு மாதிரி ரொம்ப அமைதியாக இருப்பாங்க சில சமயம் யானை மாதிரி ரொம்ப பலமாக மற்றவங்க கண்ணுக்கு தெரிவாங்க சில சமயம் பூனை மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க சில சமயம் சிலருக்கு நாய்கள் வரி எப்போ பாரு குழச்சிக்கினே இருப்பாங்க எல்லாருக்கிட்டேயும் சில சமயம் வந்து காண்டா மாதிரி ரொம்ப கோவாக இருப்பாங்க